வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சற்று எம்பெருமான் கருணை மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாம திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரி இனத்தத் வருஷப்படி பாடல் 1131 இடர் மொய்த்து என துவங்கும் பொது திருப்புகழ் பாராயணத்தின் பொருட்களும் பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் புய வகுப்பு பாட எனக்கு அருள் தருவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். அதாவது நித்த புதுமை சொல்கோடு வெற்றி புயம் வெற்றி புகழ் செப்பப் பெறுவேனோ அப்படின்னு கேட்டுக்கொள்கிற பாடல். தனதத்த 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 தனதான, இதுதான் பாடலுடைய சந்த குறிப்பு. ரொம்ப அற்புதமான பாடல். இடர்மொய்த்த தொடரில் போய் குடில் அக்கிக்கு இடையிட்டு இனிமை சுற்றமும் மற்ற புதல்வோரும் இனம் ஒப்பித்து இசையச் சொல் பல கத்திட்டு ஒழிய பிற்கு இடைய துக்கமும் விட்டிட்டு அவர் ஏக விடம் மெத்த சொறி செக்கன் சமன் வெட்ட தனமுற்றிட்டு வெட்டத்தனமுற்றிட்டு உயிர் வித்துத்தனை எற்றி கொடு போ முன் வினை பற்று அற்று அற நித்த புதுமை சொல்கோடு வெற்றி புயம் வெற்றி புகழ் செப்பப் பெறுவேனோ. அடசக்கர சடையில் பொன் பிறை அப்பு புனை அப்பர்க்கு அறிவு ஒக்க பொருள் கற்பித்திடுவோனே. அலகைக்குள் பசிதித்த பலகை கொத்தது பட்டிட்டு அலற குத்து உற முட்டி பொறும்பேலா. கடலுக்குள் படு சர்பத்தினில் மெச்ச துயில் பச்சை கிரி கைக்குள் திகிரி கொற்றவன் மாயன் கமலத்தில் பயில் நெட்டை குயவர்க்கு என் திசையர்க்கு கடவுள் சக்கரவர்த்தி பெருமாளே. இடர்மொய்த்து தொடர் இல் பொய்க்குடில் அக்கிக்கு இடையிட்டு இனிமை சுற்றமும் மற்ற புதல்வோரும் இனம் ஒப்பித்து இசையச் சொல் பல கத்திட்டு இழிய பிற்கு இடைய துக்கமும் விட்டிட்டு அவர் ஏக விடமெத்த சொறி செக்கன் சமன் வெட்ட தனமுற்றிட்டு சமன் வெட்டத்தனமுற்றிட்டு உயிர் வித்துத்தனை எற்றி கொடுபோமுன் வினைப்பற்று அற்றார நித்த புதுமை சொல்கோடு வெற்றி புயம் வெற்றி புகழ் செப்ப பெறுவேணும்னு முதல் பகுதியில் கேட்கிறார். அதாவது இடர் மொய்த்து அப்படின்னா இடர்னா தெரியும், துன்பம், துன்பங்கள் மொய்த்து தொடர் இல் குடில் நெருங்கி தொடரும் இல், அதாவது இடமாகிய குடில் உடல், பொய்க்குடில் நிலைத்து இராத உடல், அதாவது துன்பங்கள் மொய்த்து நெருங்கி தொடரும் இடமாகிய இந்த உடல் பொய்க்குடில் என்று கருதி இந்த உடலை அக்கிக்கு அக்கினிக்கு தீக்கிடையே போட்டு இனிமை சுற்றமும் இனிய சுற்றத்தினரும் பின்னும் புதல்வர்களும் இனம் ஒப்பித்து தங்கள் தங்கள் உறவுகள் எல்லாம் சொல்லி சொல்லி ஒப்பித்து அப்பா அண்ணா மாமா அத்தான் என உறவு முறை கூறி இசைய அச்சமயத்திற்கு ஏற்ற சொற்கள் பலவற்றை கத்திட்டு சொல்லி கதறி அழுது இழிய பிரிந்து நீங்கி, அதாவது நீங்க பிறகு பின்பு இடைய மனம் தளர்ந்திருந்து துக்கத்தையும் விட்டுவிட்டு அவர்கள் போக, அதாவது அந்த சுற்றத்தினர்கள் எல்லாம் போய்விட விஷத்தை அதிகமாக சொரிகின்ற சிவந்த கண்களுடைய யமன் வெட்டத்தனம் முற்றிட்டு அழிக்க வேண்டும் என்கின்ற தன்மையை கொண்டு அடைந்து உயிராகிய வித்துத்தனை வித்தை விதையை நீக்கி கொண்டு போவதற்கு வருவதற்கு முன்பாக என்னுடைய வினையும் பற்றும் அற்று அற, என்னுடைய வினையும் பற்றும் ஒழிந்து நீங்க நாள்தோறும் புதிய புதிய சொற்களை கொண்டு வெற்றி மாலை அணிந்த உன்னுடைய திருப்புயங்களின் வெற்றி புகழை உரைக்கும் பாக்கியத்தை பெறுவேனோ. அதாவது புய வகுப்பு, புய வகுப்பு சொல்ல சொல்ல கண்ட தண்ணி வந்துடும். அப்படிப்பட்ட அனுகிரகத்தை பெறுவேனோ அப்படின்னு சுவாமி வந்து முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் அடர் சக்கர சடையில் பொன் பிறை அப்பு புனை அப்பற்கு அறிவு ஒக்க பொருள் கற்பித்திடுவோனே, அலகைக்குள் பசித்தித்த பலகை கொத்தது பட்டிட்டு அலற குத்து உர முட்டி பொரும்பேலா, கடலுக்குள் படு சர்பத்தினில் மெச்ச துயில் பச்சை கிரிகைக்குள் திகிரி கொற்றவன் மாயன் கமலத்தில் பயில் நெட்டை குயவர்க்கு என் திசையர்க்கு கடவுள் சக்கரவர்த்தி பெருமாளே. அதாவது நெருங்கிய சிறந்த சடையில் அழகிய பிறைச்சந்திரன் கங்கை நீர் இவைதமை புனைந்துள்ள அதாவது அணிந்துள்ள தந்தையாம் சிவபெருமானுக்கு ஞானம் கூடிய பொருளை உபதேசித்தவனே, பேய்க்குட்டங்களுள் பசி தித்த பசி திருந்த அடங்க வேண்டி பலகை பல பேய்களின் கைகளும் ஒன்றோடு ஒன்று உனக்கு என்று எனக்கு என்று பிணங்களின் மீது கையால் அந்த பிணங்களை கொத்தும் போது ஒன்றின் கை ஒன்றின் மேல் கொத்துப்பட அதனால் நோயுண்ட பேய்களெல்லாம் அலற வேதனையால் கூச்சலிடவும் ஒன்றை ஒன்று குத்திடவும் அசுரர்களை எதிர் தாக்கி சண்டை செய்த வேலாயுத பெருமானே, கடலுக்குள்ளே அமைந்த ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேலே மெச்ச அடியார்கள் போற்றி துதிக்க அரி அதாவது துயில் கொண்டுள்ள பச்சை கிரி பச்சை மலை போன்ற வடிவை உடையவனும் கைக்குள் திருக்கரத்தில் திகிரி கொற்றவன் சக்கரம் கொண்ட அரசனமான அதாவது கிரி கைக்குள் கிரிகைக்குள்ள கிரி கைக்குள் பச்சை கிரி கைக்குள் பச்சை மலை போன்ற திருமாலின் கைக்குள் திருக்கரத்தில் திகிரி கொற்றவன் சக்கரம் கொண்ட அரசனுமான மாயன் திருமாலுக்கும் தாமரை ஆசனத்தில் வீட்டிலிருந்து படைத்த தொழில் புரியும் நெட்டை குயவனான நெடிய பிரம்மனுக்கும் எட்டு திசையில் உள்ளவர்களுக்கும் கடவுள் சக்கரவர்த்தியாய் விளங்குகின்ற பெருமாளை புயவெற்றி புகழ் செப்ப பெறுவேனோ அப்படின்னு கேட்கிறார். இப்ப இந்த பாடல்ல நிறைய முக்கிய குறிப்புகள் இருக்கு, அதை நம்ம பார்க்க போறோம். முதல் பகுதியில் மூன்றாவது விடம் மெத்த விடம் உமிழும் செங்கன்னு திருப்புகழை பிடிச்சிருக்கும், அதே தான் சொல்றாரு. அடுத்தது வெட்ட தனமுற்று வெட்டத்தனமுற்றிட்டு, வெட்டத்தனமுற்றிட்டுனா அதாவது தனம்ங்கிறது பண்பு உணர்த்துவதற்காக வரக்கூடிய சொல். துஷ்டத்தனம் கள்ளத்தனம் என்பது போல வெட்டுகின்ற அந்த குணம் வெட்டத்தனம்.
அடுத்தது புயவெற்றி புகழ் செப்ப பெறுவேனோ, வேண்டுவார் வேண்டுவது ஈவான் கண்டாய் அப்படிங்கிற அப்பர் பெருமானின் திருவாக்கின் உண்மையை இதில் நம்ம உணர முடியும். புயவெற்றி புகழ் செப்ப பெற வேண்டும் என இங்கு அருணகிரி பெருமான் வேண்டார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வேண்டுகோளாகிய வித்தின் பலனே திருவகுப்பில் அவர் பாடிய புயவகுப்பு. புயவகுப்பு சொல்ல சொல்ல கண்ட தண்ணி கொட்டும். எம்பெருமானுடைய புயங்களுக்கு என்னென்னலாம் வேலைன்னு பட்டியல் கொடுக்குறார். அற்புதம் அற்புதம், கண்ட தண்ணி வராமல் சொல்ல முடியாது. அந்த புயவகுப்பை பாடுறதுக்கான வித்து இந்த பாட்டு தான். அடுத்தது இந்த பாடலில் அடர் செக்க சடை, இது தெரிஞ்சுதான் சிவபெருமானுக்கு எம்பெருமான் உபதேசித்த வரலாறு. அடுத்தது அலகைக்குள் பசிதித்த பேய்கள் பிணங்களை தின்ன ஒன்றோடு ஒன்று போட்டியிடுதலும் பொருதம். பிணங்கள் பாரிவை கிடக்க நம்முடைய பேயலாத சில பேய்கள் பார் என்ற போதில் இவை மெய்யனாவுடன் இருந்த பேய் பதறி ஒன்றன் மேல் ஒன்று கால் முறிய மேல் விழுந்தடிசில் உண்ண எண்ணி வரும் மண்ணின் மேல் சாகை சொன்ன பேய்களை தகர்த்த பற்கள் எனுமேம்பர். கலிங்கத்து பரணில அதே கருத்தைங்க சொல்றார். பேய்கள் கூட்டமாய் உண்ணும் என்பதும் ஒன்றின் கையில் உடனே மற்றொரு பேய் பிடுங்க சண்டை வரும் என்பதும் நிறைய நூல்களில் குறிக்கப்படுகிறது. இந்த கலிங்கத்து பரணி, தக்கயாகப் பரணி போன்ற நூல்களில் நம்முடைய குருநாதருடைய அலகைகள் வகுப்பு, பொருட்களத்தல வகுப்பு, சிறுத்தல வகுப்பு, போர்க்களத்தல வகுப்புல கூட குறிக்கப்படுது. அதைத்தான் இங்கே குருநாதர் நமக்கு ரொம்ப திறம்பட எடுத்து சொல்கிறார். அடுத்தது நிறைய இந்த அதாவது நம்ம செருக்கள வகுப்புல ஒரு வரி, சதையை சில கைக்குள்ள மற்றதனை சருவி சருவி பறிக்கும் ஒருதல், தெரித்த தலைகளை இது எனக்கு அது உனக்கு அது மற்றதனுக்கு என மொய்த்து உலவி பொறுக்கும் ஒரு திரள்பர். பலகை கொத்தது பட்டிட்டலற முட்டி பொருதது. அதாவது 2000 கைகளை கொண்ட சிங்கமகாசுரனுடைய பல கைகள் கொத்து கொத்தாய் அறுபட்டு விழ அவன் வேதனைப்பட முருகவேள் பொருததை இது குறிக்கலாம். அந்த பலகை கொத்தது பல கை அப்படிங்கிறத சென்னியில் ஒன்றும் கையில் இரண்டுமே நிறுவி பின்னர் யாவையும் தடிந்தான் அன்றேன்பர் கந்தபுராணத்தில் கச்சியப்பர். அடுத்தது அதாவது நாராயண பெருமான் எங்கே துயில்றார்? நாகமெத்தையில் துயின்ற நாராயணன்பர். அதுதான் இந்த இடத்துல குருநாதர் சொல்றார். நம்ம குருநாதர் படு சர்பத்தினில் மெச்ச துயில்ங்கிறார். பச்சை மா மலைபோல் மேனிம்பர் தொண்டரடிப்பொடியாளர். அதுதான் பச்சை கிரி கைக்குள் அப்படின்னு நம்ம குருநாதர் இங்கு ரொம்ப அற்புதமா சொல்றார். என்ன அழகான வார்த்தை. அடுத்தது குயவன்கிறார். வேத குயவன் திருப்பூர் ஏற்கனவே சொல்றார் பிரம்மன். அதான் இந்த இடத்துலையும் கமலத்தில் பயில் நெட்டை குயவன்கிறார் பிரம்மன். இப்படி பல அற்புதங்களை இந்த பாடல்ல நம்ம குருநாதர் சொல்லி வைக்கிறார். முக்கியமா என்ன சொல்றார் அப்படின்னா, ரெண்டாவது பகுதி பூரா அவங்க அப்பா யாரு, அதாவது நெருங்கி உள்ள சிறந்த ஜடையில அழகிய பிறைச்சந்திரனையும் கங்கையும் அணிந்த தந்தையாகிய சிவபெருமானுக்கு ஞானம் கூடிய பிரணவ பொருளை உபதேசித்த பெருமாளே, பேய்க்கூட்டங்குள்ள பசி அடங்கும்படி பல பேய்களின் கைகளும் ஒன்றோடு ஒன்று பிணங்களை கொத்தும் போது ஒன்றின் கை ஒன்றின் மேல் கொத்துப்பட அந்த வலியால் பேய்கள் கூச்சலிட ஒன்றை ஒன்று குத்திடும்படியாகவும் அசுரர்களை எதிர்த்து சண்டை செய்த வேலவனே, பாற்கடலில் அமைந்த ஆதிசேஷன் மேல் அடியார்கள் போற்றி துதிக்க அயிருதுயில் கொண்டுள்ள பச்சை மலை போன்ற வடிவு உள்ளவனும் திருக்கரத்தில் சக்கரம் ஏந்திய அரசனுமாகிய திருமாலுக்கும் தாமரில் வீற்றிருக்கும் நெடிய படைப்பவனாகிய பிரம்மனுக்கும் எட்டு திசைகளில் உள்ள மற்றவர்களுக்கும் கடவுள் சக்கரவர்த்தியாக விளங்கும் பெருமாளே, உன்னுடைய பெருமை என்ன சொல்ல முடியும்? முதல்ல நிலையில்லாத வாழ்க்கையை சொல்லி, அந்த நிலையில்லாத வாழ்க்கை யமன் கொண்டு போறதுக்கு முன்பு உயிராகிய விதையை என்னிலிருந்து அவன் நீக்கி கொண்டு போவதற்கு முன்பு எனது வினையும் பற்றும் அற்று ஒழிந்து நீங்க நாள்தோறும் புதிய புதிய சொற்களை கொண்டு வெற்றி மாலை அடைந்த உன்னுடைய திருப்புயங்களின் வெற்றி புகழை உரைக்கும் பெரும் பாக்கியத்தை நீ எனக்கு கொடுக்க மாட்டியான்னு கேட்கிறார். இவர் கேட்டு என்னைக்கு எது நடக்கலை, நடந்துச்சு. அதனால புய வகுப்பு பாடுறார். வெற்றிவேல் முருகனுக்கு அவரோட பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. அருணா பெருமான் திருப்பாதங்களை சரணம் சமர்ப்பணம். முருகாஜன்.